Yazhisai யாழின் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் நாம் சுதந்திர தினம் ஏன் கொண்டாடுகின்றோம் என்றுதான் பார்க்க போகின்றோம். ஆம், சுதந்திர தினம் ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஓர் புதிய சகாப்தத்தின் தொடக்கத்தை நினைவூட்டுகிறது. அடிமைத்தனம் மற்றும் அடிமைத்தனம் இல்லாத புதிய வாழ்க்கையின் தொடக்கம். இதே காரணத்திற்காகத்தான் சுதந்திர தினம் நாடு முழுவதும் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆங்கிலேயர்களிடமிருந்தோ நம் நாட்டை விடுவிக்க ஆண்களும் பெண்களும் எடுத்த தியாகம் மற்றும் தைரியத்தை இந்த நாள் நமக்கு நினைவூட்டுகிறது. தாய்நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு இந்நாளில் நாம் அஞ்சலி செலுத்துகின்றோம். சுதந்திர தினம் ஏன் கொண்டாடுகிறோம்? நம் தேசிய கொடியை ஏற்றி வணங்கி இனிப்புகள் உண்டு ஏன் கொண்டாடுகிறோம்? நாம் உண்ணும் இனிப்புகளுக்கு பின் எத்தனை எத்தனை துயரங்கள் மறைந்திருக்கிறதென்று உங்களுக்கு தெரியுமா? சும்மா கிடைத்ததா சுதந்திரம்? இந்தியாவை சுதந்திர தேசமாக மாற்ற பங்களித்த மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர்களின் பூமிதான் இந்தியா. இந்திய சுதந்திரத்தில் பகத்சிங், மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திரபோஸ், ஜவஹர்லால் நேரு, டாக்டர் ராஜேந்திர பிரசாத், வ உ சி, லாலா லஜபதி ராய், லால் பகதூர் சாஸ்திரி, பாலகங்காதர திலகர், பாரதியார் போன்ற இன்னும் பல மாவீரர்களின் பங்குதான் இந்த அழகிய நாட்டை உருவாக்கியது. மகத்தான சுதந்திர போராட்ட வீரர்களின் பங்களிப்பின் மூலம் இந்தியா சுதந்திரம் பெற தொடர் போராட்டங்கள், இயக்கங்கள், போர்கள், எழுச்சிகள் நடந்தன. இந்தியாவில் சிறந்த சுதந்திர போராட்ட வீரர்களை அடையாளம் காண எந்த அளவுருவும் இல்லை. ஏனெனில் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரர்களும் நாட்டிற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுப்பதிலும் தங்கள் உயிரை தியாகம் செய்வதிலும் பெரும் பங்கு வகித்துள்ளனர். அவர்களின் தியாகங்களை போற்றி சுதந்திர தேவியின் பாதம் பணியவே நாம் சுதந்திர தினம் கொண்டாடுகின்றோம். இதந்தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதந்திரு இரண்டும் மாறி பழமிகுந்திழிவுற்றாலும் விதந்தரு கோடி இன்னல் விளைந்தெனை அழித்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே என்றாரே நம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். எத்தனை இன்னல்கள் நம்மை சூழ்ந்தாலும் நாம் நம் சுதந்திர தேவியினை எப்போதும் மறந்திடல் கூடாது. அதுதான் தேசப்பற்று. எந்த சூழ்நிலையிலும் நாம் நம் நாட்டுப்பற்றினை கைவிடல் ஆகாது.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றாரே கணியன் பூங்குன்றனார். அவர் தன்னுடைய பெயரோடு கணியன் என்ற தன்னுடைய ஊரின் பெயரினை ஏன் இணைத்து கொண்டார் தெரியுமா? அதுதான் நாம் பிறந்த மண்ணின் மீது நாம் காட்டுகின்ற பாசம். மணிமாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும் தாய் வீடு போலில்லை. ஆம், இந்த உலகில் உள்ள எந்த நாட்டிற்கு சென்றாலும் எந்த ஊருக்கு சென்றாலும் அது நம் தாய் நாட்டை போல் இருப்பதில்லை. தாய்க்கு செலுத்துகின்ற மிகப்பெரிய காணிக்கையாகத்தான் இந்த நாட்டின் மீது இருக்கின்ற தேசபக்தியை பார்க்கின்றோம். அதற்காகத்தான் சுதந்திர தினம். நானூறு ஆண்டுகளாக நம்மை ஆண்டு வந்த வெள்ளையர்களிடமிருந்து விடுதலை பெற்று சுதந்திர தேவியை நாம் தொழுகின்ற நேரம். சுதந்திரம் என்பது நம்முடைய முன்னோர்கள் தம்முடைய இன்னுயிரை பலி கொடுத்து வாங்கியதுதான் சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை பேணி காப்பது நமது கடமையல்லவா? அதனை நினைவூட்டிடவேதான் சுதந்திர தினம் கொண்டாடுகின்றோம். இந்தியாவின் மிகப்பெரிய ஹாக்கி வீரர் தயான்சந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு பெர்லின் மாநகரில் நடக்கும் ஹாக்கி போட்டியில் இந்தியாவோடு ஜெர்மனி மோதுகிறது. உலகத்தையே ஆட்டிப்படைக்கும் சர்வாதிகாரி ஹிட்லர் அங்கே அமர்ந்திருக்கிறார். இறுதிப் போட்டியில் ஆறுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்திய நாடு ஜெர்மனியை தோற்கடித்தது. அந்த தோல்வியை சகித்து கொள்ள முடியாத ஹிட்லர் அந்த இடத்திலிருந்து எழுந்து செல்கிறார். அவர் தயான் சந்தை சந்திக்க வேண்டும் என்றும் கூறுகிறார். ஹிட்லரை சந்தித்துவிட்டு நீங்கள் உயிரோடு இருந்தால் வாருங்கள், இல்லையென்றால் உங்களுக்கான நினைவு சின்னத்தினை நாங்கள் இந்தியாவில் எழுப்புகிறோம் என்று அங்கு கூடியிருந்தவர்கள் தயான் சந்திடம் சொல்கிறார்கள். ஹிட்லர் தயான் சந்தை அழைத்து விருந்து கொடுத்துவிட்டு சொல்கிறார், உங்களுக்கு நான் ஜெர்மானிய குடியுரிமை தருகிறேன். ஜெர்மன் நாட்டின் ஹாக்கி அணிக்கு உங்களை தலைவராக ஆக்கப் போகிறேன். ஜெர்மனி நாட்டின் இராணுவத்திலேயே உங்களுக்கு மிகப்பெரிய பதவி தரப்போகிறேன். இந்தியாவை விட்டுவிட்டு இங்கே வந்து சேர்ந்து கொள்ளுங்கள் என்று ஹிட்லர் சொன்னபோது தயான் சந்த் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் என் தாய் நாட்டை தவிர வேறு எந்த நாட்டிற்காகவும் விளையாட மாட்டேன் என்று சொன்னார். இதுதான் நாட்டுப்பற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய நாட்டின் வரலாற்றிலே கரைபடிந்த நாள். ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டார்கள், பத்தாயிரக்கணக்கானோர் முடக்கப்பட்டார்கள். கண்மூடித்தனமாக துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அதுதான் ஜாலியன் வாலாபாக்.
அதனை நடத்தியவர் ஜெனரல் டயர் என்ற இராணுவ கொடுங்கோலன். எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் கண்மூடித்தனமாக துப்பாக்கிச் சூடு நடத்துகிறான். மக்கள் எல்லாம் தலை தெறித்து ஓடுகிறார்கள். அங்கே வெட்டப்பட்டிருந்த கிணற்றில் விழுகிறார்கள். இறந்த மனிதர்கள் எல்லாம் அந்த கிணற்றில் ஒருவர் மேல் ஒருவராக விழுந்து அந்த கிணறே மூடப்பட்டதாக சரித்திரம் சொல்கிறது. அன்று பஞ்சாபின் கவர்னராக இருந்தவர் வேர்ல்ட்வயர். இதையெல்லாம் ஐந்து வயது சிறுவன் பார்த்து கொண்டிருக்கின்றான். அதன் பிறகு இருபத்தி ஓரு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இங்கிலாந்தில் ஓர் கூட்டத்தில் வேர்ல்ட்வயர் பேசிக்கொண்டிருந்த போது அவரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார் அன்று ஐந்து வயது சிறுவனாக இருந்த உத்தம் சிங். அதுதான் சுதந்திர வேள்வியினுடைய தீக்கனல். உடனே உத்தம் சிங் கைது செய்யப்பட்டு அங்கேயே தூக்கிலிடப்பட்டு புதைக்கப்பட்டார். தூக்கிலிடுவதற்கு முன் உன்னுடைய கடைசி விருப்பம் என்ன என்று கேட்கிறார்கள். அதற்கு உத்தம் சிங், என்னுடைய உடலை, என்னுடைய சாம்பலை இந்தியாவிற்கு அனுப்ப வேண்டும் என்றார். பிரிட்டிஷ் அரசாங்கம் மறுத்துவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு நடந்த நிகழ்விற்கு பிறகு முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்தியாவிற்கும் இங்கிலாந்திற்கும் இடையே கடித தொடர்பு நடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவினுடைய கோரிக்கைக்கு இங்கிலாந்து இணங்கி அவர் புதைக்கப்பட்டிருந்த அந்த இடத்தை தோண்டி அவரின் எலும்புகளை எல்லாம் ஓர் மூட்டையாக கட்டி விமானத்தின் மூலம் டெல்லிக்கு கொண்டு வரப்பட்டு அங்கே புதைக்கப்பட்டது என்று சொன்னால் இன்றைய இந்தியன் ஒவ்வொருவரின் தன்மானத்திற்கும் அடையாள சின்னமாக விளங்குபவர்தான் உத்தம் சிங் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இவையெல்லாம் சுதந்திரத்திற்காக நம் முன்னோர்கள் செய்த தியாகங்கள். அவற்றை நினைவில் நிறுத்தி வணங்கி துதித்திடவே நாம் சுதந்திர தினம் கொண்டாடுகின்றோம். இன்று நாம் அனைவர் நெஞ்சிலும் நம் சுதந்திர கொடியை தாங்கிக் கொண்டிருக்கின்றோமே, அதற்கு நமக்கு இப்போது சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் நம் கொடியை ஏந்திச் செல்லக்கூட அப்பொழுது சுதந்திரம் கிடையாது. நமது தேசிய கொடியை சுமந்து போராட்டம் நடத்திய திருப்பூர் குமரன் அவர்களை கொடியை கீழே போடச் சொல்லி காவலர்கள் அடித்த அடியில் திருப்பூர் குமரனின் மூளை சிதறி இறக்கிறார். ஆனால் அப்பொழுதும் அவர் தேசிய கொடியை கீழே போடவில்லை என்றால் அதற்கு என்ன காரணம்? தேசப்பற்றுதானே. குமரன் போன்ற பல்லாயிரக்கணக்கானோர் தமது உடல், பொருள், ஆவி அனைத்தையும் நமக்காக விட்டு சென்றார்கள். அவர்களுக்கு நன்றி செலுத்துவதற்காகத்தான் நாம் சுதந்திர தினம் கொண்டாடுகிறோம் என்றால் அது மிகையாகாது.
தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் என்றான் பாரதி. ஆம், நம் முன்னோர்கள் உதிரம் உறைய போராடி பெற்றுத்தந்த சுதந்திரம்தான் இது. ஆடுவோமே பல்லு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று விடுதலை பெற்றுவிட்டதாக கனவு கண்டு ஆனந்த கூத்தாடினார் அமரகவி பாரதியார். உண்மையில் இன்று ஆனந்த சுதந்திரம் அடைந்துதான் விட்டோம். இந்த நன்னாளில் நமக்கு சுதந்திரம் பெற்றுத்தர அரும்பாடுபட்ட நம் சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களை மனதில் நிறுத்தி அவர்களை வணங்கி மகிழ்வோம். வாழ்க பாரதம்! வந்தே மாதரம்! ஜெய்ஹிந்த்! yazh isaiyazhiயின் உறவுகள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.